இந்தியில சமூக சீர்திருத்தவாதி ஜோதிராவ் புலேவின் வாழ்க்கை வரலாறு புலே அப்படிங்கிற தலைப்புல படமா உருவாகியிருக்கு. இந்த படத்துல ஜோதிராவ் புலேவாக ஸ்கேம் 1992 வெப் தொடரில் நடிச்சு பலரது கவனத்தையும் ஈர்த்த பிரதீப் காந்த் நடிச்சிருக்காரு. இதையடுத்து ஜோதிராவ் புலே மனைவியான சாவித்ரிபாய் புலேவாக வளர்ந்து வர்ற நடிகையான பத்ரலேகா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை டான்சிங் சிவா பிலிம்ஸ் மற்றும் கிங்ஸ்மேன் ப்ரொடக்ஷன் தயாரிக்க ஜி ஸ்டுடியோஸ் இந்த படத்தை வெளியிடுறாங்க. இந்த படத்தை ஆனந்த் நாராயண் மகாதேவன் இயக்கியிருக்காரு. இவர் நடிகரும் கூட. தமிழ்ல ரிதம், பாபநாசம் 2.0 அப்படிங்கிற 3 படங்கள்ல நடிச்சிருக்காரு. புலே படத்தோட ட்ரெய்லர் சமீபத்தில் வெளியாச்சு. அதுல தங்களை தவறா சித்தரிச்சிருக்காங்க அப்படின்னு பிராமண சமூகத்தினர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. மேலும் மகாராஷ்டிரா சேர்ந்த இந்து மகா சங்கத்தின் தலைவர் ஆனந்த் தேவ் ட்ரெய்லர்ல ஒரு பிராமண சிறுவன் சாவித்ரிபாய் புலே மீது மாட்டு சாணம் வீசுவது போல காட்சி வருது, இதை நாங்க எதிர்க்கல, ஆனா ஜோதிராவ் புலே முதல் பள்ளியை திறப்பதற்கு பிராமணர் தான் வீடு கொடுத்தாங்க, அதையும் ட்ரெய்லர்ல காட்டணும், பிராமணர்கள் செய்த கெட்ட விஷயங்களை மட்டும் காட்டுறது நியாயமானது கிடையாது, ட்ரெய்லர் ஒருதலை பட்சமா இருக்கக்கூடாது அப்படின்னு கூறியிருந்தாரு. இதையடுத்து தணிக்கை குழு வாரியம் படத்திலிருந்து ஜாதி பேர்களெல்லாம் நீக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. மேலும் ட்ரெய்லரில் இடம்பெற்ற அந்த சிறுவன் மாட்டு சாணத்தை தூக்கி அடிக்கிற சில காட்சிகளையும் நீக்க கோரி யூ சான்றிதழ் வழங்கினாங்க. இதற்கு அம்பேத்கரோட பேரன் பிரகாஷ் அம்பேத்கர், தேசியவாத காங்கிரஸ் கட்சி மகாராஷ்டிரா மாநில தலைவர் ஜெயந்த் பட்டீல் அவங்க எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இந்த படம் ஜோதிராவ் புலேவின் 198வது பிறந்த நாளான 11/2/2025 வெளியிடுறதுக்கு திட்டமிட்டிருந்தாங்க. ஆனால் திடீரென இப்படம் வருகிற 25ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு படக்குழு அறிவிச்சிருக்காங்க. இதனால பிராமண சமூக எதிர்ப்பாளர் படம் தள்ளி போனதா இல்லை சென்சார் போர்டு விஷயங்களால தள்ளி போனதா அப்படின்னு கேள்வி எழுந்துச்சு. இந்த நிலையில படத்தோட டைரக்டர் ஆனந்த் நாராயண் மகாதேவன் பிராமண சமூக எதிர்ப்பால தான் படம் தள்ளி போணுச்சு அப்படின்னு விளக்கம் அளிச்சிருக்காரு. அவர் கூறியது என்ன அப்படின்னா, சென்சார் போர்டு அதிகாரிகள் படத்துல சில திருத்தங்களை செய்ய சொல்லி பரிந்துரைச்சாங்க. அது தொடர்பாக கட் செய்யல. படத்தை இளைஞர்கள் மற்றும் அனைவரும் பார்க்கணும் அப்படின்னு அதிகாரிகள் நினைச்சாங்க. அது ஒரு நல்ல விஷயம். ஆனா படத்துக்கு எதிர்ப்பு கிளம்பியது. எதனால அப்படின்னு எனக்கு புரியல.
அது தேவையில்லாதது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பிராமணர்கள் 2 நிமிட ட்ரெய்லரை மட்டும் பார்த்துட்டு விமர்சனம் பண்ணுறாங்க. படத்தில் ஆட்சேபனைக்குரிய காட்சிகள் எதுவுமே கிடையாது. இந்த சர்ச்சையை தீர்க்க பட வெளியீடு செய்யும் நண்பர்களை சந்தித்து பட வெளியீடு தொடர்பாக பேசி படத்தை தள்ளி வைக்க சொல்லியிருக்கோம். இந்த முடிவை இப்போதைக்கு எடுத்திருக்கோம் அப்படின்னு டைரக்டர் சொல்லியிருக்காரு. ஒவ்வொருவரும் படம் குறித்த கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வர்றாங்க. அந்த வகையில் பிராமணர்கள் எதிர்ப்பு தெரிவிக்க அவர்கள் ஏன் எதிர்ப்பு தெரிவிக்காங்க அப்படின்னு இன்னும் சிலரும் கேட்குறாங்க. இதனால இரு தரப்பினருக்கிடையே மோதல் போக்கு நீடித்த நிலையில தான் அவங்க அமைதியாக இருக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. படத்தில் அவங்க சண்டை போடும் அளவுக்கு ஒன்றுமே கிடையாது என அவர்களுக்கு சொல்ல நினைத்தோம். நாங்கள் ஆடியன்ஸ்களை இழக்க விரும்பலை. அதனால அவர்கள் ஒன்று சேர்ந்து அமைதியாக படம் பார்க்கணும்னு விரும்பினோம். அதனால தான் தயாரிப்பாளரும் விநியோகஸ்தர்களும் ஒன்று கூடி சர்ச்சை முடிய சில நாட்கள் எடுக்கும், அதனால் இந்த படத்தை தள்ளி போட்டோம் அப்படின்னு டைரக்டர் சொல்லியிருக்காரு. மகாராஷ்டிர மாநிலத்தில் பிறந்த ஜோதிராவ் புலே ஜாதி ஏற்றத்தாழ்வுகள், அதனால் ஏற்படுற கல்வி மறுப்பு, பெண்ணடிமைத்தனம், பெண்களின் கல்வி மறுப்பு, கணவனை இழந்த சிறுமிகள் சாஸ்திரங்களின் பெயர்களால் கல்வி மறுக்கப்பட்டது அப்படின்னு பல விஷயங்களுக்காக போராடி இருக்காரு. அதற்காக அவரோட மனைவியும் சேர்ந்து பல முன்னெடுப்புகளை எடுத்திருக்காங்க. இந்தியாவின் முதல் மகாத்மா ஜோதிராவ் புலே அப்படின்னும் அழைக்கப்படுறாரு. இந்த படம் ஏப்ரல் 25ஆம் தேதி வெளியானதுக்கு அப்புறம் தான் இதோட முழுமையான விவரங்களும் மக்களுக்கு தெரிய வரும். சர்ச்சைக்குரிய காட்சிகள் உண்மையிலே இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.